ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, என்னுடைய ஒரு ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்கு தான் வந்து பார்க்க போகிறோம். அடுத்த ஸ்பெஷல் டைமுமே அன்றைக்கி வந்து என்னோட ஆனிவர்சரிமா. அன்றைக்கி நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு செவ்வாய்க்கிழமையோட விழா. காலையில் ஹஸ்பண்டையும் பாப்பாவையும் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் என்னோட கிச்சன் வந்து இப்படி தான் இருந்துச்சு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பூஸ்டப் ஏற்றணும். அதனால வந்து ஃபஸ்ட்டு சூடாக ஒரு கப் காஃபி அதை போட்டு குடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிப்பேன். இதில் க்ளீனிங் ஒர்க் எதுவுமே வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணல. ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் எப்படி க்ளீன் பண்ணுவோமோ அதை தான் பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூன் 3 o'clock மேலே வந்து நான் வந்து ஊருக்கு கிளம்பிட்டேன். ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து என்ன பிளான்னா, ஹஸ்பண்ட் வந்து ஒரு 3 மணிக்கெலாம் வர சொல்லிட்டேன், லீவ் போட்டுட்டாரு. அப்புறம் வந்து பாப்பாவை போய் ஸ்கூலில் போய் பிக்கப் பண்ணணும். பிக்கப் பண்ணிட்டு ஊருக்கு போகணும். இதுதான் பிளான். ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கேஸ்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ரூம் கதவு எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டு தான் கிளம்புவோம். ஆனாலும் எனக்கு போய் ஒரு 10 நிமிஷத்துலேயே என் வீட்டு ஞாபகம் வந்துடும். ஆஹா, லாக் பண்ணிட்டோமா ஒழுங்காக, விண்டோஸ்லாம் கேஸ்லாம் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டோமா, கதவெல்லாம் ஒழுங்காக சாத்திட்டோமா அப்படின்னு எனக்கு அது அந்த ஞாபகமாகவே இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லா இல்லத்தரசிகளுக்கும் உள்ளதுதான். வீட்டில் ஒன்றுமே இல்லைனாலும் நம்ம வீட்டை யாராவது தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, அது ஒரு பெரும்பாடாக போயிடும்ல. அதனால வீட்டை நினச்சி கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். எனக்கு ரிட்டன் திரும்பி வரும்போதுமே யோசிச்சுட்டே வருவேன், கேஸ் ஆஃப் பண்ணியிருக்கோமா, என்ன பண்ணியிருப்போம், ஏது பண்ணியிருப்போம், வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு. சைடில் கொஞ்சம் அன்னோன் வாய்ஸ்லாம் கேட்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, நான் பெற்றது தான், பேசானதான் இருக்கும். ஆனால் அதுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாலும் இல்லை ஏதாவது வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாலும் அடிக்கடி கிறுக்கு பிடிச்சிக்கும். என்னை எப்படிடா டிஸ்டர்ப் பண்ணுறதுனே இருக்கும். சொல்லப்போனால் கிட்டத்தட்ட வந்து என்னோட மாமியார் அவ ஒரு 3:30க்கெலாம் கிளம்பி பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து பிக்கப் பண்ண போயிட்டோம். பாப்பா பிக்கப் பண்ணிவிட்டு நியூ பஸ் ஸ்டாண்ட் போய் அதுக்கும் இடையில வந்து கேக்கு வாங்கிக்கிட்டு போவோம். அது ஒரு பிளான். நியூ பஸ் ஸ்டாண்ட் போய் வண்டியை போட்டுட்டு ஒரத்தநாடுக்கு பஸ் ஏறி ஊருக்கு போகணும். இதுதான் பிளான். மேடம் வந்து பிக்கப் பண்ணிட்டோம். மேடம் பிக்கப் பண்ணோடனே ஊருக்கு போகிறோன்னா ஒரே குஷியாயிட்டாங்க. அவங்க அன்னைக்கு தான் லாஸ்ட்டாக ஸ்கூலுக்கு அழுகாமல் போனது. அதுக்கு மறுநாள்லேருந்து ஒரே கச்சேரி வச்ச ஆரம்பம் தான். காலையிலே ஆரம்பித்தானா 9 மணி வரைக்கும் நிப்பாட்டவே மாட்டான். போகிற வழியில் அப்படியே வந்து மூர்த்தி கேக் ஷாப்பில் வந்து கேக் வாங்கிக்கிட்டோம். இங்கே Thanjavur இல் வந்து ரொம்ப ஃபேமஸான கேக் ஷாப்னால் இது. அங்கே வந்து கேக் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து அங்கே தான் வாங்கிக்கிறது. பெருசாக எல்லாருக்கும்லாம் அள்ளிட்டு போயெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நானே ஒரு கஞ்ச பிசினார், அதனால எண்ணி ஆளுக்கு 2 கேக்கு 4 வீட்டுக்கு முடிஞ்சு போச்சு. அத்தோட சோழி அதை போய் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துடும். இதுதான் எங்களோட கல்யாண நாளுக்கு, எங்கள் பர்த்டேக்கு, என் பொண்ணோட பர்த்டேக்கு, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் இதுதான் வந்து எங்களோட ரெகுலர் ரொட்டீனுமே. அங்கே போனோன்னே மேடம் ஒரே கற்று, அந்த கோனை பார்த்துட்டு எனக்கு அந்த கோன் வாங்கி கொடுத்தாலே கொடுங்க அப்படின்னோடனே உங்கள் அப்பா பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தாரு. மேடம் அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க கிளம்புனாங்க. அவளுக்கு அதாவது எதை பார்க்குறாலோ அதை கேட்டுடணும், கேட்ட உடனே வந்து என் வீட்டுக்காருக்கு அதை வாங்கி கொடுத்துடணும். காசு இருக்குதா இல்லையா அப்படிலாம் யோசிக்கவே மாட்டார். அவர் பொறுத்த வரைக்கும் அவர் பொண்ணு வந்து மகாராணி தான் மாதிரி வளர்க்குறாராம். அவள் என்ன கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுத்துறாரு. அவர் தாடி குத்துதுன்னு என் பொண்ணு சொன்னால் கூட உடனே மறுநாள் போய் ஷேவ் பண்ணிட்டு வந்துடுவார், என் பொண்ணு குத்துனுச்சு அப்படின்னு. அடிக்கடி நான் சொல்லுவேன், உங்கள் பொண்ணை நீங்கள் எப்படி இவ்வளோ சொகுசாக வளர்க்குறீங்களோ அதே மாதிரி தான் என்னையும் எங்கள் அப்பா அம்மா வளர்த்துருப்பாங்க. ஆனால் அதை யாருமே இப்போல்லாம் கேர் பண்ணுறதே கிடையாது. அதுதான் நாங்கள் படித்த காலேஜ். ஆக்சுவலாக வந்து Thanjavur இல் உள்ள பாரத் காலேஜ். இந்த காலேஜில் தான் வந்து நாங்கள் படித்தோம். இது வந்து எங்கள் காலேஜ் பேக் சைடு. நாங்கள் படித்தப்ப, இப்போ இது என்ன சைடுன்னு எங்களுக்கு தெரியல. இந்த கேக் ஷாப்புக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும் எங்களோட காலேஜ். அப்படியே கிளம்பி வந்து நியூ பஸ் ஸ்டாண்ட் போயிட்டோம். நியூ பஸ் ஸ்டாண்ட் போய் ஹஸ்பண்ட் போய் வண்டியை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பஸ் ஏறி கிளம்பிட்டோம். என்னதான் நம்ம வீட்டில் நம்ம மகாராணியாக வளர்ந்தாலும் ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு போகிற வீட்டில் என்னமோ ஒரு வேலைக்காரிக்கு நிகர் தான். ஆனால் அதை சொன்னால் இந்த சமூகம் வந்து ஏற்றுக்காது. என்ன போட்டுக்க ட்ரெஸ் கொடுக்குறோம், கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம், ஆனால் வேலைக்காரிங்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை அதுதானே. நம்ம இந்த வேலையெல்லாம் பார்க்கல ஒரு நாள் கூட அவங்களால நிம்மதியாக இருக்க முடியாது. பட் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மனசு வந்து யாருக்குமே கிடையாது, வரவும் வராது. நமக்காக இவ்வளோ பண்ணுறாங்களே அப்படின்னு. நம்மளோட அம்மா அப்பா அக்கா கூட பிறந்த எல்லாரும் செய்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்களாம் உங்களை பெற்றாங்க, உங்கள் கூட இருந்தாங்க, உங்களை வளர்த்தாங்க, அதனால உங்களுக்கு இதை செய்கிறாங்க. ஆனால் எங்கேருந்தோ எப்படியோ வந்த ஒரு பெண் வந்து தனக்காக 25 வருஷம் தன்னை வளர்த்த அப்பா அம்மாவை விட்டுட்டு இப்போ அதில் வந்து ஒரு கணவனுக்காக தன்னோட லைஃப்பில் எவ்வளோலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோலாம் கேர் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ வந்து கேர் பண்ணிக்கிறாங்க. பட்டு அதுக்கான ரெக்கக்னேஷன் என்னமோ எந்த பெண்ணுக்குமே கிடைக்கிறதே கிடையாது. 10 வருஷம் லவ் பண்ண என்ன, 15 வருஷம் லவ் பண்ண, இல்லை கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆனால் என்ன, 10 வருஷம் ஆனால் என்ன, நம்மளாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது. நம்மளோட சாக்ரிஃபேஷன் யாருக்கும் அது பெருசாகவே தெரியாது. பட் ஒரு மென் பண்ணுற ஒரு சின்ன விஷயம் கூட ஒரு பெரிய சாக்ரிஃபேஷனாக நினைப்பாங்க. ஏன்னா அவங்க வேலைக்கு போகிறாங்க, சம்பாரித்து நம்மள்கிட்ட கொடுக்குறாங்க, அதை வச்சுட்டு நம்ம வந்து செலவு பண்ணுறோம், நமக்கு வேணுங்கிறத வந்து அவங்க செய்கிறாங்க. ஆனால் நம்மளோட தேவைக்கு ஒரு 10 ரூபாயை போய் ஒரு ஆம்பளை கிட்ட நம்ம எதிர்பார்க்கறது வந்து எவ்வளோ சங்கடமான விஷயம் வந்து நமக்கு தான் தெரியும். இதெல்லாம் என்னமோ தெரியல, இந்த வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால ஷேர் பண்ணுறேன். அப்படியே பேசிகிட்டே வந்து நாங்களும் ஒருத்தரால வந்துட்டோம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை யாரும் புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் கீப் வாட்சிங். பாய்.